வணக்கம். இந்து சமய அறநிலைத்துறையிலிருந்து தேர்வில்லாத நேர்காணல் மட்டுமே இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு வந்து வெளியாகி இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கு பத்தாம் வகுப்பு தேர்ச்சி வந்து போதுமானதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. மொத்தம் ரெண்டு மாவட்டங்களில் இது போன்ற வேலைவாய்ப்பு வந்து வெளியாகி இருக்குது, சென்னை மற்றும் கோவை. ஃபஸ்ட் நம்ம சென்னை மாவட்டத்துக்கு பார்த்துடலாம். சென்னை மாவட்டத்தில் வியாசர்பாடியில் இருக்கக்கூடிய அருள்மிகு கரபாத்திர சிவபிரகாச சுவாமிகள் கோவிலில் தான் நிறைய வேலைவாய்ப்புகள் வந்து வெளியாகி இருக்குது. கிட்டத்தட்ட அஞ்சு விதமான வேலைவாய்ப்புகளுக்கு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வடபழனி முருகன் கோவிலோட கட்டுப்பாட்டின் கீழே இயங்குதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஊதியம் பார்த்திங்க அப்படின்னா பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அதே லிங்க்கில் அப்ளிகேஷன் ஃபார்மும் இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஜூன் பதினெட்டாம் தேதியிலேருந்து ஜூலை பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. எழுத்தர் பதவி, அலுவலக உதவியாளர் பதவி, இந்த மாதிரி நிறைய பணியிடங்கள் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள். இந்த வேலைக்கு விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கை வந்து ஓப்பன் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுங்கள். தேவையான டீட்டெயில்ஸ்லாம் வந்து கரெக்டாக வந்து ஃபில் பண்ணுங்கள். ஃபில் பண்ணதுக்கப்புறமா என்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து கேட்டிருக்காங்களோ அதை வந்து கரெக்டாக அட்டாச் பண்ணி கொடுத்துருக்க அந்த டேட்டுக்குள்ளே அந்த கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு வந்து உங்களை அப்படி அப்ளிகேஷன்ஸ் வந்து போய் சேர்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம கோவை மாவட்டத்தில் வெளியாகி இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பை பார்த்துடலாம். வனபத்திர காளியம்மன் திருக்கோவில், மேட்டுப்பாளையம், கோவை மாவட்டம் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே தான் வந்துட்டு சீட்டு விற்பனையாளர், பதிவு எழுத்தர், இந்த மாதிரி நிறைய வேலைக்கான வேலைவாய்ப்பு வந்து வெளியாகி இருக்குது. இந்த வேலைவாய்ப்புகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி போதுமானதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. கோவை மாவட்டத்தை சேர்ந்தவங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்குறதுக்கு கோயிலுக்கு நேரடியாக போகணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்க ஆஃபீஸில் நூறுரூபா கட்டணம் செலுத்தி அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்ஸ்லாம் வந்து எதுவும் கிடையாது, நேர்காணல் மட்டும்தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஜூன் முப்பதாம் தேதிக்குள்ளே இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து அப்ளை பண்ணணும். ஸோ அப்ளிகேஷன் ஃபார்மை கோவில்லே வாங்கி தேவையான டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ணி என்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.